களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கீழடி என்ற அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடத்திலே சற்றேறக்குறைய பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் சங்க காலத்தை சார்ந்தவை என்பதும், சங்க காலத்திலே வாழ்ந்த தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை வெளிப்படுத்துகின்ற வகையிலும் இருந்ததை நிரூபிப்பதற்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஆய்வகங்கள் அல்ல, இந்தியாவிலே மராட்டியத்தில் இருக்கிற பூனே, அகமதாபாத் மட்டுமல்லாமல் அமெரிக்காவிலே இருக்கிற புளோரிடா மாநிலத்தின் பீட்டா என்ற ஆய்வகமும் அறிவியல் ரீதியாக ஆராய்ந்து அறிந்து அதனுடைய காலகட்டத்தை கணக்கீடு செய்து தெரிவித்திருக்கின்றார்கள். இந்திய நாட்டின் வரலாற்றில் ஹரப்பா கலாச்சாரம்தான் மூத்த கலாச்சாரம் என்று சொல்லப்பட்டது. அந்த அகழ்வாராய்ச்சியினுடைய முழு எப்படியெல்லாம் ஒன்றிய அரசு முயல்கிறது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டமே தவிர வெறும் கூச்சலோடு கலைந்து செல்லுகின்ற கூட்டம் அல்ல இது. காரணம், இது தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய பட்டாளத்து வரிசை, குறிப்பாக மாணவர் பட்டாளம். இதற்கு முன்னால் ஆய்வுகள் நடந்தது இல்லையா? கீழடிதான் முதல் முதலாக நடைபெற்றதா என்று யாரும் கேட்கக்கூடும். ஹரப்பா கலாச்சாரம் அதனுடைய அகழ்வாராய்ச்சி கண்டுபிடித்து சொல்லப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது ஆண்டு. ஆனால் அதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடிக்கு அருகே ஸ்ரீவைகுண்டம் பகுதியிலே செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சி, அலெக்சாண்டர் கிங்ஸ்லி என்ற அகழ்வாராய்ச்சியினுடைய தலைவரின் ஆராய்ச்சியின் மூலமாக கிடைத்த பொருட்கள் சங்க காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் அடையாள பொருட்களாக திகழ்ந்தன. அவர்கள் பயன்படுத்திய மண்பாண்டங்கள் மட்டுமல்ல, முதுமக்கள் தாழி என்று சொல்லப்படுவது. முதுமக்கள் தாழி என்று சொன்னால் இறந்தவர்களை வைத்து புதைக்கப்படுவது. நீண்ட காலம் ஆனாலும் கெடாமல் இருக்கும், அல்லது கெட்டு போனதற்கு பின்னாலும் அந்த தாழிகள் அப்படியே இருக்கும். உலகத்திலேயே அழியாத தன்மை கொண்டவை இரண்டு தான்.
ஒன்று மண்ணினால் சுட்டவை, அதனாலே உருவாக்கப்பட்ட பொருட்கள். இன்னொன்று பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் சேதத்தை ஏற்படுத்தும். ஆனால் மண்பாண்டங்கள் என்பவை மிகப்பெரிய அடையாள சின்னமாக விளங்கும் வரலாற்றினுடைய மிகப்பெரிய ஆதாரங்கள் அவை. வடக்கே இருப்பவர்கள் சொல்லுவதெல்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில், தமிழர்கள் சொல்வதெல்லாம் ஆதாரங்களின் அடிப்படையில் என்கிற போது ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள்? தம்பி ராஜீவ்காந்தி சொன்னதை போல சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம் என்று பெயர் மாற்ற முனைகிறார்கள். அதற்காக ஒதுக்கியிருக்கிற பணம் இரண்டாயிரம் கோடி. சரஸ்வதி என்பது ஒரு நதியினுடைய பெயர். அது இருந்ததற்கான சுவடு கிடையாது, அதற்கான ஆதாரம் கிடையாது. புராணங்களிலே மட்டுமே சொல்லப்படுவதாக கருதப்படுகின்ற சரஸ்வதி நாகரிகத்தை புதுப்பிக்க நினைக்கின்றார்கள். சேது கால்வாய் திட்டத்தை இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவிலே இந்திய அரசாங்கத்தை செயல்பட வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே அங்கம் வகித்த போது. அது மட்டும் அமைந்திருந்தால் இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்திருக்கும். ஆனால் அங்கே ராமர் பாலம் இருக்கிறது என்று சொல்லி ஒரு கற்பனையான கோட்டினை காட்டி அவ்வளவு பெரிய திட்டத்தை நிறுத்தினார்கள். அதெல்லாம் கற்பனை, அதெல்லாம் வெறும் நம்பிக்கை. நம்புகிறார்கள். சமண படுக்கை என்று காட்டுகிறார்கள். இதுதான் தருமர் படுத்த இடம் என்று சொல்லுகிறார்கள். மக்கள் சென்று வருகிறார்கள். அது பற்றி இப்போது கேள்வி இல்லை. நம்மை பொறுத்தவரை ஆதாரங்களின் அடிப்படையிலே எங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம். உலகத்தின் மூத்த மொழிகளில் முதன்மையான மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி என்று நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல வேண்டிய பொறுப்பு, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு. தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. அப்படிப்பட்ட வீர பரம்பரையிலே வந்த வரலாற்று சிறப்பு மிக்க நம்முடைய இந்த ஆராய்ச்சி என்பது அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் சொன்னதை போல் அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ற ஆராய்ச்சியாளர் இரண்டாயிரத்தி பதினைந்திலே தொடங்கினார். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். மூன்று ஆண்டுகள் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் ஆய்வகத்திற்கு அனுப்பி அதன் அறிக்கையை அவர் ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பித்து விட்டார். ஆனால் திடீரென்று அவரை தலைநகர் டெல்லிக்கு மாற்றல் செய்துவிட்டு ஸ்ரீராம் என்று ஒரு இன்னொரு அதிகாரியை கொண்டு வந்து நியமித்தார்கள். அவர் பெயருக்கு இன்னும் ஒரு நாலைந்து இடங்களிலே தோண்டிவிட்டு இங்கே எதுவும் இல்லை, அவர்கள் சொல்வது போல எந்த ஆதாரங்களும் இல்லை என்று சொல்லிவிட்டு திரும்பியவுடன் சோர்ந்து போகவில்லை தமிழ்நாடு. காரணம், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இன்றைக்கு இந்தியாவிலே தலை நிமிர்ந்திருக்கின்ற தன்மான சிங்கம் தளபதி அண்ணன் ஸ்டாலின் என்ற காரணத்தால் தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் துறை அந்த ஆராய்ச்சியை தொடர்ந்து மேற்கொண்டது. அந்த ஆராய்ச்சிக்கு பின்னால் நாற்பது குழிகள் தோண்டப்பட்டன. அதிலிருந்து கிடைத்த பொருட்கள் எல்லாம் கேட்டால் ஆச்சரியப்படுவீர்கள். கல்லினால் கட்டப்பட்ட வீடுகள், ஓட்டினால் வேயப்பட்ட கூரைகள், எல்லா வீடுகளிலும் உரை கிணறுகள், எல்லா வீடுகளிலும் குளியலறைகள். அது மட்டுமல்ல, பெண்கள் அணிகின்ற அணிகலன்கள், பிள்ளைகள் விளையாடுகிற களிமண்ணால் சுட்ட பொம்மைகள், நெற்றி பொற்சுட்டு என்பது போன்ற அற்புதமான அணிகலன்கள் இவையெல்லாம் கிடைத்தது என்கிற போது பல உண்மைகள் வெளிப்படுகின்றன. பித்தளையிலிருந்து வெண்கலம், வெண்கலத்திலிருந்து இரும்பு என்பார்கள். ஆனால் இரும்பு முதல் முதலாக நேரடியாக கண்டுபிடித்த பெருமை தமிழனுக்கு உண்டு என்பதை ஆராய்ச்சி ரீதியாக நாம் கண்டுபிடித்து சொல்லி இருக்கின்றோம். ஒன்றா இரண்டா சான்றுகள். குஜராத்தில் இருக்கிற பொன்மணிகள் இங்கே கிடைத்தன. ரோமானிய நாட்டிலே இருக்கின்ற பொருட்கள் இங்கே கிடைத்தன. மதுரையிலே ஓடுகின்ற வைகை ஆறு கடலோடு சங்கமிக்கிற இடம் அழகன்குளம் என்ற இடம். அந்த இடத்திலே நடைபெற்ற ஆராய்ச்சியிலே கிடைத்த பொருட்கள் என்ன சொல்கின்றன தெரியுமா? குடுவைகள் இருக்கின்றன. அது மது குடுவைகள். அதில் இருந்த மது ரோமானிய நாட்டிலிருந்து வந்தது, எகிப்திய நாட்டிலிருந்து வந்தது என்று சொன்னால் அன்றைக்கே தமிழன் கடல் வழி வாணிகத்தை ரோமுக்கும் எகிப்தியத்திற்கும் கொண்டிருந்தான் என்ற சிறப்பு இந்தியாவில் எந்த பரம்பரைக்கு இருக்கிறது? நமக்குத்தான் இருக்கின்றது. வாணிகத்திலே சிறந்து விளங்கினோம். பக்கத்தில் இருக்கிற சிவகளையிலே கிடைத்த ஆராய்ச்சி நெல்மணிகள் கிடைத்தன. அந்த நெல்மணிகள் என்று சொல்பவை சாதாரணமானவனை அல்ல. அவைகளை ஆராய்ந்த போது கிடைத்த உண்மை, வேளாண் தொழில் என்பது பிற்காலத்தில் வந்தது. ஆதி கற்காலம், பின்னர் பின்னால் கற்காலம் என்று சொல்வார்கள். வேளாண் தொழில் என்பது பின்னால் வந்தது. ஆனால் தமிழன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வேளாண் தொழில் செய்திருக்கிறான். நாங்கள் உலகத்திற்கு சோறிட்டு இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பெருமை உண்டு. இவ்வளவு செய்திருக்கிறோம். இதெல்லாம் போதாது என்றுதான் இன்றைக்கு பக்கத்திலே பல இடங்களிலே அகழ்வாராய்ச்சி நடைபெறுகிறது. பக்கத்தில் இருக்கிற ஆதிச்சநல்லூர், சிவகளை, கீழடி என்பதில் ஏன் கீழடி தலையாய இடத்தை பெறுகின்றது என்று சொன்னால், இது போன்ற ஒரு ஆராய்ச்சி இதுவரை இந்தியாவில் எங்கும் நடைபெற்றது இல்லை. இதுபோல ஒரு ஆராய்ச்சி தமிழ்நாட்டிலும் எந்த மூலையிலும் நடைபெறவில்லை. அந்த ஆராய்ச்சி எங்கும் நடைபெறவில்லை என்று சொன்னால் அந்த அளவிற்கு ஆதாரங்கள் கிடைத்தன. ஆதாரங்கள் அத்தனையும் தமிழனை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கக்கூடியது. ஏன் அதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறது ஒன்றிய அரசு என்று சொன்னால், இது பண்பாட்டு போர் நம் மீது, இது கருத்தியல் போர் நம் மீது, இது கலாச்சார போர் நம் மீது.
அரசியலால் தமிழ்நாட்டில் கழகத்தை எதிர்க்க முடியாத, திராவிட பேரியக்கத்தை தமிழர்களை எதிர்க்க முடியாத ஒன்றியத்தை ஆளுகின்ற பாரதிய ஜனதா இன்றைக்கு பண்பாட்டு படையெடுப்பு நடத்துகின்றது. நம்மிடையே வந்து சிலருடைய துணையோடு, எட்டப்பர்களின் துணையோடு, தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழ் மண்ணுக்கு தமிழ்நாட்டுக்கும் துரோகம் இழைக்கிறவர்களின் துணையோடு தமிழர்களை வஞ்சிக்க பார்க்கிறது என்று சொன்னால் மாணவர் பட்டாளம் அமைதியாக இருக்காது என்பதற்கான அடையாளம் தான் இன்றைக்கு நடக்கின்ற ஆர்ப்பாட்டம். இது வெறும் கூட்டம் அல்ல, இது கூடி கலைகின்ற கூட்டம் அல்ல, இது கூடி பொழிகின்ற மேக கூட்டம் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். சுட்டெரிக்கிற வெயில், யாரும் இந்த இடத்துல கொஞ்சம் கூட அசையவில்லை. சிலிர்த்து போகிறேன் நான். அந்த நாட்களிலே பார்த்ததை போல இளைஞர் பெரும் கூட்டம். அது மட்டுமல்ல, இந்த வெயில் என்பது உங்களை அசைய வைக்கவில்லை. பெண்கள் வந்து நிற்கிறார்கள், வியர்வை ஆறாக பெருத்து ஓடுகிறது, ஆனால் கலங்கவில்லை. என் தமிழ் மண்ணுக்கும் என் தமிழர் வரலாற்றுக்கும் ஊர் என்கிற போது இந்த வெயில் எங்களுக்கு என்ன ஒரு பொருட்டு? சுழன்றடிப்பது சூறாவளியாக இருக்கலாம், வீசுவது புயல் காற்றாக இருக்கலாம், அனல் காற்றாக இருக்கலாம், ஆனால் களம் என்று வந்தால் நம்மை போன்ற மாணவர்கள் என்றைக்கும் பின்வாங்க மாட்டார்கள் என்பதற்கு அடையாளம் தான் இது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போலீசார் நீட்டிய துப்பாக்கிக்கு உன்னிடம் எத்தனை துப்பாக்கிகள் இருக்கும், அதில் எத்தனை தோட்டாக்கள் இருக்கும், அதை விட அதிகமான மார்புகள் என்னிடம் இருக்கின்றன என்று மார்பை திறந்து காட்டிய மாணவர் கூட்டம் இது. அதனால்தான் டெல்லி அஞ்சியது, அதனால்தான் அவர்கள் பதுங்கினார்கள், அதனால்தான் தமிழ் தழைத்தது. இன்றைக்கும் இந்தியால் நம்முடைய மாநிலத்தில் நுழைய முடியவில்லை, வடக்கே இருக்கிற சூதுக்காரர்களால் நுழைய முடியவில்லை. அதேதான் நண்பர்களே, நான் இந்த நேரத்திலே சொல்லுவேன், தயவு செய்து இந்த போராட்டம் என்பது உங்களோடு நிற்கக்கூடாது. உங்கள் பகுதிக்கு செல்லுங்கள், உங்கள் கல்லூரிகளிலே வாயில் கூட்டத்தை நடத்துங்கள், மாணவர்கள் மத்தியிலே எடுத்துச் சொல்லுங்கள். இது ஒன்றும் யாரையும் தூண்டி விடுவதல்ல, மாறாக இது விழிப்புணர்ச்சி, மாறாக இது நம் தன்மான உணர்ச்சி, மாறாக இது தமிழனுடைய மானத்தை காப்பாற்றுவதற்கு நம்முடைய கடமையின் முதல் பொறுப்பு என்ற உணர்வோடு நீங்கள் அத்தனை பேரும் செயல்பட வேண்டும். இது எங்கள் அன்பான வேண்டுகோள். பெரும் எதிர்பார்ப்போடு நம்முடைய கழகத்தின் தலைவர் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை உங்கள் கையிலே ஒப்படைத்திருக்கின்றார். இது கழகம் நடத்துகிற போராட்டம் அல்ல, தமிழ்நாட்டின் மாணவர்கள் நடத்துகிற போராட்டம். கல்விக்கூடங்களுக்கு செல்லுகிறவர்கள் கடமை உணர்வோடு வந்து கூடியிருக்கிறார்கள். எனக்கு எல்லாம் பின்னால் தான், என் மண்ணின் மானம், என் மொழியினுடைய பாதுகாப்பு, என்னை பாதுகாக்க நான் எதையும் செய்வேன், பாதிப்பதற்கு எது வந்தாலும் எதிர்த்து நிற்பேன், அது எத்தனை படை கூட்டி வந்தாலும் அதை சந்திக்கிற வல்லமை எனக்கு உண்டு என்று சொல்லுகின்ற வல்லமை மாணவர்களே உங்களுக்குத்தான் உண்டு என்ற காரணத்தினால் தலைவர் உங்களை நம்பி இருக்கின்றார், காத்திருக்கிறார். இந்த கூட்டத்தினுடைய எதிர்பார்ப்பு எப்படி நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார், ஆவலோடு இருக்கிறார். நேற்று என்னிடம் கேட்டார், செல்லுகிறீர்களா? அங்கே ஏற்பாடு எப்படி என்று கேட்டார். நான் ராஜீவ்காந்தியோடு பேசினேன், ஏற்பாடு எழுச்சியோடு என்று சொன்னார்கள். வந்து பார்க்கிறேன், எதிர்பார்த்ததை விட கடலென மாணவர் கூட்டம், கடல் அலையென சாலையெங்கிலும் மாணவர் திரள். ஆக நண்பர்களே, ஒரு அதிகாரியை மாற்றுகிறார்கள், அவரை பழி வாங்குகிறார்கள், அத்தோடு அவர்கள் முடிந்து விட்டது என்று நினைக்கலாம். நாடாளுமன்றம் தொடங்க இருக்கிறது, நாங்கள் இருக்கிறோம் அங்கே பார்ப்பதற்கு. இந்த முறை நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எல்லா பிரச்சனைகளும் பின்னால் தான். நாங்கள் முதலில் எடுக்க போவது கீழடி பிரச்சனை தான். கீழடியை நீ அறிவிக்காவிட்டால் நாடாளுமன்றத்தை நடக்க விட மாட்டோம். கீழடியினுடைய அறிவிப்பை நீங்கள் அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த ஆட்சியை ஸ்தம்பிக்க செய்வோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, அங்கிருக்கிற உணர்வு கொண்ட அவ்வளவு பேரையும் நாங்கள் கிளர்ந்தெழச் செய்வோம். அந்த உறுதியை நான் தருகிறேன். நாடாளுமன்றத்தை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இந்த நாட்டில் இருக்கிற மக்களிடம் சென்று செல்வதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். வெற்றி என்றும் நம் கையில் தான். அதனால் தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று. அறிஞர் அண்ணா சொன்ன தாரக மந்திரம். இன்றைக்கு இது மாணவர்களின் போராட்டம், நாளைக்கு இது மக்களின் போராட்டமாக மாற வேண்டும். மக்கள் ஒன்று திரள வேண்டும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் நாங்கள் இருக்கிறோம் உங்களோடு என்று நமக்கு பின்னாலே வந்து நிற்க வேண்டும் என்றால் அவர்களை ஈர்க்கிற அந்த வல்லமை, அந்த வசீகர சக்தி மாணவ தலைமுறையை உங்களுக்குத்தான் உண்டு என்ற காரணத்தால் உங்களை நம்பி நாங்களும் வந்து நிற்கிறோம். காப்பாற்றுங்கள் தமிழர்களின் வரலாற்று பெருமையை, உயர்த்தி பிடியுங்கள் தமிழர்களுடைய மாண்பை. உலகத்தில் எவனுக்கும் இல்லாத அளவிற்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இரும்பை கண்டுபிடித்திருக்கிறோம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழுக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறோம். தமிழ் முக்கிய இலக்கியம் இருக்கிறது. ஹரப்பாவில் ஆராய்ச்சி நடந்தது என்று சொன்னேனே, அங்கே இலக்கிய சான்றுகள் இல்லை. ஆனால் தமிழில் இருக்கிற இந்த பொருட்களுக்கான சான்றுகள் இலக்கியங்களிலே இருக்கின்றது. இந்த கிணறுகளை பற்றி பட்டினப்பாலையிலே இருக்கின்றது. நாலங்காடி அல்லங்காடி என்று டுவெண்ட்டி போர் பை செவன் என்று சொல்லுகிற அங்காடிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்றைக்கே எங்கே இருக்கிறது என்றால், தமிழன் வாணிகத்தில் சிறந்திருக்கிறான், வேளாண்மையில் சிறந்திருக்கின்றான், வளர்ச்சியிலே சிறந்திருக்கிறான், கட்டிடக்கலையிலே சிறந்திருக்கிறான். வாழ்ந்து காட்டி இருக்கிறோம், உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறோம். நீ யார் எங்கள் வரலாற்றை மறைப்பதற்கு? மான மறவர்கள் திரண்டிருக்கிறீர்கள். நான் சொன்னேன், மருது பாண்டியர் பக்கத்திலே சிலையாக நிற்கிறார். களத்திற்கு சென்று வெள்ளையனை விரட்டி அடித்து வீரம் காட்டிய அந்த சிலைக்கு பக்கத்தில் இன்றைக்கு சூளுரை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறுகிற வரை ஓய மாட்டோம்.
நம்முடைய அறிக்கை, கீழடியினுடைய ஆய்வறிக்கை அறிவிப்பாக வெளிவருகின்ற வரை நாங்கள் நிச்சயமாக ஓய மாட்டோம். இது எங்கள் முதல் கடமை என்று இங்கு வந்திருக்கிற நீங்கள் சூளுரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாணவர் போராட்டம் மக்கள் போராட்டமாக மாற வேண்டும் என்றால் செல்லுங்கள் திசையெங்கும், சந்தியுங்கள் மக்களை எங்கு பார்த்தாலும், பார்க்கிற இடத்திலெல்லாம் விளக்குங்கள், துண்டு பிரசுரங்கள் கொடுங்கள். இப்படி திட்டமிட்டு வரலாற்றை மறைக்கிறவர்களை தமிழ்நாட்டின் எல்லைக்குள் விடக்கூடாது. இவர்களை போன்றவர்கள் எந்த காலத்திலும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை விட குறிப்பாக நம்முடைய மண்ணிலே வரக்கூடாது என்ற கடமையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் மாணவர்கள் எடுத்த காரியம் என்றைக்கும் தோல்வி அடைந்தது இல்லை. இன்றைக்கு நீங்கள் திரண்டிருக்கிறீர்கள். நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், எதிர்காலம் நம்பிக்கையோடு இருக்கிறது. தமிழர்களின் வரலாறு காப்பாற்றப்படும். கீழடி எங்கள் தாய்மடி என்பது வெறும் வார்த்தை அல்ல, தாரக மந்திரமாக ஒலிக்கட்டும். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று சொன்ன தமிழர்கள், இளைஞர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில் இனி உங்கள் முழக்கம் கீழடி எங்கள் தாய்மடி என்பதாகவே இருக்கட்டும் என்று கேட்டு கிளர்ந்தெழுங்கள் தோழர்களே. இது வெறும் புரட்சி என்று சொல்வதல்ல, இது தூண்டி விடுவதல்ல, இது உணர்ச்சி பெருக்கு. இது நம்முடைய மானத்தை, மரியாதையை, வரலாற்றை காப்பாற்றுகின்ற மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை ஏற்று இங்கே திரண்டிருக்கிற நீங்கள், அதற்கு காரணமான மாணவரணியின் செயலாளர், அவருக்கு துணை நிற்கின்ற அத்தனை தளபதிகள், இவர்களுக்கு இந்த வாய்ப்பினை தந்த தலைவர் தளபதி, இங்கே வந்து சிறப்பித்த கண்ணியமிக்க மாவட்ட செயலாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து போராடுவோம், வெற்றி காண்போம். போராடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
வெற்றி காண்போம், வெற்றி காண்போம். அந்த அந்த ஓரத்தில் இருக்க தம்பி முன்னாடி வாங்க, எந்திரி, அப்படியே வாங்க
வந்துருவாங்க,
வாங்க.
சொல்றேன், அத்தனை பேரும் சொல்லணும், ஒருத்தர் பாக்கி இல்லாம. கீழடி தமிழர் தாய்மடி,
கீழடி தமிழர் தாய்மடி,
கீழடி தமிழர் தாய்மடி,
கீழடி தமிழர் தாய்மடி,
மீட்போம், மீட்போம்,
மீட்போம், மீட்போம்,
தமிழர் தொன்மம் மீட்போம்,
தமிழர் தொன்மம் மீட்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
தமிழர் அடையாளம் காப்போம், மீட்போம், மீட்போம், தமிழர் தொன்மம் மீட்போம், காப்போம், காப்போம், தமிழர் அடையாளம் காப்போம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கீழடி ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கீழடி ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஈரடியில் உலக ஆண்ட இனகமடா,
ஆண்ட இனமடா.
கீழடி எங்கள் தாய்மடி நிலமடா.
கீழடி எங்கள் தாய்மடி நிலமடா.
ஈரடியில் உலகாண்ட இனமடா.
ஈரடியில் உலகாண்ட நிலமடா.
கீழடி எங்கள் தாய்மடி நிலமடா.
கீழடி எங்கள் தாய்மடி நிலமடா.
கேட்கிறார், கேட்கிறார், எங்கள் தலைவர் கேட்கிறார், கேட்கிறார், கேட்கிறார்.
கேட்கிறார், கேட்கிறார், எங்கள் தலைவர் கேட்கிறார், கேட்கிறார், கேட்கிறார்.
தமிழர் தலைவர் தளபதி ஸ்டாலின் கேட்கிறார்.
தமிழர் தலைவர் தளபதி ஸ்டாலின் தமிழர் உரிமையை கேட்கிறார்.
தமிழர் உரிமையை கேட்கிறார். தமிழர் உரிமையை கேட்கிறார்.
தமிழர் உரிமையை கேட்கிறார்.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
கல்வியையும் மொழியையும்
கல்வியையும் மொழியையும்
காத்திடுவோம், காத்திடுவோம்.
காத்திடுவோம், காத்திடுவோம்.
கல்வியையும் மொழியையும் தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம்.
கல்வியையும் மொழியையும் தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம்.
அங்கீகரி, அங்கீகரி.
அங்கீகரி, அங்கீகரி.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கீழடி ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி.
கீழ் ஆய்வறிக்கையை உடனே அங்கீகரி. கழகத் தலைவர் தளபதி அண்ணன் ஸ்டாலின், கழகத் தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் தம்பி udhayanithi stalin, தமிழின தலைவர் கலைஞர், தமிழின தலைவர் கலைஞர், மாணவர் ஒற்றுமை, மாணவர் ஒற்றுமை, மாணவர் ஒற்றுமை.
வாழ்க, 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 வாழ்க. ஓங்குக, ஓங்குக, ஓங்குக.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறும் வரை ஓய மாட்டோம்.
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 நன்றி, வணக்கம்.